நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பதினேழிலிருந்து இருபத்தி நான்கு முடிய உள்ள இறைவார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாசகம் இயேசுவோடு நமக்குள்ள பேச்சுவார்த்தை எப்படிப்பட்ட உறவில் அமைந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இயேசு எழுபத்தி ரெண்டு சீடர்களை தமக்கு முன்னே இருவர் இருவராக பணி செய்ய அனுப்புவதாக இரண்டு நாட்களுக்கு முன் நமக்கு கொடுக்கப்பட்ட வாசகத்தில் சிந்தித்தோம். இறைப்பணி செய்ய அனுப்புவதன் தொடக்கமாக அது அமைந்தது. ஆனால் இன்றைய வாசகமோ அப்பணியின் விளைவு என்ன என்பதை பற்றி சீடர்கள் இயேசுவோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற பகுதியாக இருக்கிறது. சிறு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்துவிட்ட பிறகு மீண்டும் அவர்கள் வீட்டிற்கு வந்து அங்கு நடந்தவற்றை தன் பெற்றோர்களிடம் பகிர்ந்து கொள்வது போன்று சீடர்கள் பாசத்தோடும் வாஞ்சையோடும் இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். பணி செய்த இடங்களில் நாங்கள் நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டோம், எங்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிறது, அனைத்தும் உம்மாலேதான், உமது பெயராலேதான், உமது பெயராலேயே நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டோம், உமது பெயர் சக்தி வாய்ந்தது, உமது பெயரை சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்று சந்தோஷத்தின் உச்சியில் சீடர்கள் இயேசுவிடம் சொல்லி மகிழ்கிறார்கள். அப்புறம் பின்ன இருக்காதா? இயேசுவை முதலீடா வச்சுதானே சீடர்கள் இறைப்பணிக்கு சென்றார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, நீங்களும் இப்ப நினைச்சு பாருங்க. என்னன்னா, கவனமாயிருங்கள், ஓநாய்களிடையே அனுப்புவது போல் உங்களை அனுப்புகிறேன், உங்களை ஏற்றுக்கொண்டால் தங்குங்கள், இல்லையேல் கால் தூசியையும் உதறிவிட்டு செல்லுங்கள் என்றெல்லாம் இயேசு எச்சரித்ததை நினைத்து பாருங்கள். ஆனால் சீடர்கள் இயேசுவிடம் சொல்வது மிகவும் மகிழ்ச்சியாக மக்களை பற்றி பாசிட்டிவாக நல்முறையில் எடுத்துரைக்கிறார்கள். அப்படின்னா உண்மையாகவே சீடர்களை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யார் பெயரால்? இயேசுவின் பெயரால். அன்பானவர்களே, நாம மக்களாக இருப்போமா? கண்டிப்பா. இயேசுவின் பெயரால் நாம் இறைப்பணியாளர்களை ஏற்றுக்கொள்ளாமலா இருப்போம்? ஒருவேளை சில கசப்பு அனுபவங்களால் நாம் அவர்களை வெறுத்தோ ஏற்றுக்கொள்ளாமலோ இருந்தால் இனியாவது இயேசுவின் பெயரால் அவர்களை ஏற்றுக்கொள்வோம். இவ்வாறு சீடர்கள் மக்களோடு இயேசுவின் பெயரால் பெற்ற அனுபவத்தை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். இம்மகிழ்ச்சி சீடர்களின் மகிழ்ச்சி மட்டுமல்ல. அப்புறம் இருக்காதா? பிள்ளைகளின் மகிழ்ச்சி தானே தாயின் மகிழ்ச்சியும்.
சீடர்களின் மகிழ்ச்சியில் இயேசுவும் கொல்லா மகிழ்ச்சி கொள்கிறார். நீங்கள் என் பிள்ளைகள், என் சீடர்கள், உங்களுக்கு எதுவும் தீங்கு விளைவிக்காது. என்னத்தான் சாத்தான் சூழ்ச்சி செய்து துன்பத்தை கொடுத்தாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது என்று சொல்லுகின்றார் இயேசு. ஆனபோதிலும் இப்பொழுது நீங்கள் கொள்ளுகின்ற மகிழ்ச்சி முழுமையான அர்த்தம் பெற வேண்டும் என்றால் அது இவ்வுலகத்தில் நடந்த இவைகளை பற்றி வேண்டாம். மாறாக இவைகளால் விண்ணகத்தில் உங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது, அதை நினைத்து மகிழ்ச்சியும் பெருமிதமும் கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அதுவே உங்களது எல்லையில்லா மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்றும் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இயேசுவுக்கு பூரிப்பு உண்டாகிவிட்டது. சீடர்களாகிய பிள்ளைகள் மீது அளவில்லா மகிழ்ச்சியும் அன்பும். ஏனென்றால் அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். எதற்காக அவர்களை தயார் செய்தேனோ அவற்றில் சிறிதளவு கற்றுக்கொண்டு வெற்றியும் கண்டு கொண்டார்கள் என்று. ஆனால் இதெல்லாமே மக்களால் தான். காரணம், அவர்களே சீடர்களை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே மக்களை நினைத்தும் பெருமிதம் கொள்கிறார் இயேசு, அவர்களுக்கும் ஆசி வழங்குகிறார். எனவே எவ்வாறு அன்னை மரியா மகிழ்ந்து புகழ்ச்சி பாடலாக எந்த நான் ஆண்டவரை ஏற்றி போற்றி மகிழ்கின்றது, எந்த மீட்பரம் கடவுளை நினைக்கின்றது என்று பாடினாரோ, அதுபோல சீடர்களின் இத்தகைய பெருமிதத்தால் இயேசுவும் தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று சீடர்களுக்காக இறை தந்தைக்கு நன்றி செலுத்துகிறார் இயேசு. என்ன பொருத்தம் பாருங்க, கனெக்ஷனை பாருங்க. விண்ணகத்தில் உங்கள் பெயர் உள்ளது என மகிழுங்கள் என்ற இயேசு, சிறு பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று சீடர்களை குறிப்பிடுகின்ற இயேசு, ஏற்கனவே சிறு பிள்ளைகளைப் போல் மாறாவிடில் விண்ணரசில் புக முடியாது என்று சீடர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப சீடர்கள் தாழ்ச்சியோடு இறைப்பணி செய்து சிறு பிள்ளைகளின் மனநிலையோடு இயேசுவின் பெயரை சார்ந்து நம்பிக்கை வைத்து நிரூபித்துள்ளார்கள் என்பதுதானே அர்த்தம். ஆனால் credit goes to the people, மக்களுக்கு தான் கிரெடிட். ஏன் இவ்வாறு சொல்லுகிறேன் என்றால், சீடர்களை ஏற்றுக்கொண்ட மக்களின் பெயர்களும் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு ஒரு குடும்ப பிணைப்பை உணரலாம், குடும்ப உணர்வை உணரலாம். சீடர்கள் மக்களிடம் பெற்ற அனுபவத்தால் மகிழ்ந்து இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். இயேசுவும் பெருமிதம் கொண்டு தன் தந்தையை போற்றுகிறார். இதுவே தந்தையின் திருவுளம் என்று தனக்கும் இறை தந்தைக்கும் உள்ள உறவினை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆக ஒரு விதமான குடும்ப பந்தம் இருப்பதை நாம் உணரலாம். ஆனால் இவை அனைத்தும் இயேசுவினாலேயே, இயேசுவின் பெயராலேயே, இயேசுவின் பெயரால் தான் மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், இயேசுவின் பெயரால் தான் சீடர்களும் சென்றார்கள். ஆக அனைத்துக்கும் மையமாக இருப்பது இயேசுவின் பெயரே.
ஆக அன்பானவர்களே, இயேசுவிடம் நமது பேச்சு எத்தகைய உறவை மையப்படுத்தியதாக இருக்கிறது? பெற்றோர் பிள்ளைகளுக்குரிய பேச்சாக இருக்கிறதா? அல்லது ஏதோ மூணாவது மனுஷனிடம் பேசுவது போல நாம் பேசுகின்றோமா? நாம் அனைவரும் ஒரே குடும்பம். இயேசுவின் பெயரால் செயல்படுகிறோம் என்பதை உணர்வோம். அவரது பெயரின் பொருட்டு நாம் எடுத்து செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் நமக்கு வெற்றியை கொண்டு வரும். சீடர்கள் பெற்ற மகிழ்ச்சியை நாமும் பெறுவோம். இயேசுவிடம் அன்போடு பேசி மகிழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.
நீயே எமது வழி, எமது வழி, நீயே எமது ஒளி, எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா, எமது வாழ்வு.